கள்ளு குடித்தார் அதாவது சிறுமுள்ளைகளை வளர்த்து பாலியல் சேட்ட புரிந்து குற்றவாளியாக நீதிமன்றத்திலே பொழுது என்பது சட்டப்படியான விசாரணைகளுக்கு பிறகு வர வேண்டிய ஒரு விடயம் அனைவருக்குமே வணக்கம் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம் யாழ்ப்பாணம் நகர்ப்புறையில் இருக்கக்கூடிய இந்த வைரவர் ஆலயத்துக்கு முன்னாடி இன்றைக்கு என்ன நடக்கு ஆறு திருமுருகன் ஐயா அவர்களால் உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் அவர் இயக்க கொண்டு வர அந்த சிறுவர் இல்லம் தொடர்பாக அண்மை காலங்களில் பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் ஆளுநர் அவர்கள் வடமாடத்துடைய ஆளுநர் அவர்களால் அந்த சிறுவர் இல்லத்தை மூடுவது தொடர்பான அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டிருந்தன அந்த அறிவித்தல்கள் வெளியிட்டதைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா பலரும் எதிர்ப்போலை தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் இன்றைய தினம் இங்கே இடம்பெறுற இந்த எதிர்ப்பு நிகழ்வு தொடர்பான காட்சிகளை தான் இந்த காணொலி நான் உங்களை காட்டத்திருக்கிறேன் அண்ணாவலாம் நாங்கள் சிவசேனியனாகி நாங்கள் ஏனைய அன்பர்களுடன் இணைந்து இந்த பிசேட பூசை வழிபாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால் நாவலருக்கு பின் இந்த மண்ணிலே தோன்றிய நாவலராக சைவத்தின் காவலராக விளங்கிய எங்களுடைய அன்புக்கும் ஒரு மதிப்புக்கும் உரிய ஆறு திருமுருகன் ஐயாவினுடைய சைவ சிறுவர் இல்லத்தை இழுத்து மூடும்படி எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்கள் ஒரு பணிப்புரையை ஒரு கட்டளையை புறப்பித்திருக்கின்றார் இந்த விடயம் அறப்பணியை செய்கின்ற தர்ம பணியை செய்கின்ற சைவ பிள்ளைகளை வாழ்வாங்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற உலகெங்கும் வாழும் இலங்கை எங்கும் வாழுகின்ற இந்துக்கள் சைவர்களுடைய மனத்தை மிகவும் நோகடித்துள்ளது இந்த விடயம் தொடர்பிலே நாங்கள் சரியான நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் முகமாக நாங்கள் இந்த விடயத்தை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கின்றோம் முக்கியமாக எங்களுடைய திருமுருகன் ஐயா அவர்களுக்கு ஆசை வேண்டி அவரை வாழ்த்தும் முகமாகவும் நாங்கள் இந்த விடயத்தை ஆரம்பித்திருக்கின்றோம் இந்த விசேட பூசை வழிபாடுகளை ஆரம்பித்திருக்கின்றோம் எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அம்மையார் அவர்கள் ஒரு பக்கச்சார்பான நீதிமுறை ஒரு விடயத்தை இங்கே செய்திருப்பதை நாங்கள் வெளிப்படையாக காணக்கூடியதாக இருக்கின்றது சைவ பிள்ளைகளுடைய இல்லத்திலே அந்த சைவ பிள்ளைகள் வருவதற்கு முன்பு அமைக்கப்பட்டிருந்த அந்த கண்காணிப்பு கமராவை வைத்துக்கொண்டு ஒரு பொய் குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த இல்லம் விழுத்து மூடப்பட்டிருக்கின்றது நான் இந்த அம்மையார் ஆளுநர் அம்மையார் அவர்களை பார்த்து கேட்க விரும்புகின்றேன் சிறுவர் நடத்திய ஒரு போதகர் நடத்தோதகர் வளர்த்து குடித்தார் அதாவது சிறுபிள்ளைகளை வளர்த்து பாலியல் சேட்டை புரிந்து குற்றவாளியாக நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்ட பொழுது அந்த இல்லத்துக்கு எதிராக இந்த அம்மையார் என்ன நடவடிக்கை எடுத்திருந்தார் அடுத்தது ஊர்வத்துறையிலே பாடசாலை மாணவிகளினுடைய கொஸ்டலிலே தங்கியிருந்த பிள்ளைகளை அந்த கொஸ்டலுக்கு பொறுப்பான அம்மையார் மிகவும் மோசமான முறையிலே சித்திரவேதை செய்திருந்தார் அது எவ்வாறு மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது அது தொடர்பில் இந்த அம்மையார் என்ன நடவடிக்கை எடுத்திருந்தார் அது மட்டுமல்ல நல்லிணக்க நல்லிணக்கபுரத்திலே சட்ட விதிமுறைகளை மீறி அரச காணியிலே ஒரு தேவாலயம் அமைக்கப்படுகின்றது அந்த தேவாலயத்துக்கு எதிராக எத்தனையோ முறைப்பாடுகள் நீதிமன்றத்திலே வழக்கு கூட இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த நீதிமன்றம் தொடர்பாக அல்லது இந்த சட்டவிரோத கட்டிடம் தொடர்பாக என்ன நடவடிக்கையை அம்மையார் எடுத்திருக்கின்றார் ஒரு பழமொழி இருக்கின்றது சுலக தனக்கு தனக்கு படக்கு படக்கென்று அடிக்குமா இந்த அம்மையாருக்குரிய ஒரே ஒரு பிரச்சனை அம்மையாருக்கும் இந்த அம்மையாருக்கு பின்னாலே உள்ள இந்த இந்த தொடர்பில் சூழ்ச்சிகரமான வேலையை செய்த பின்னாலே உள்ள என்னவென்று சொன்னால் அவர்களுக்கு மலையகத்திலே சொன்னால் மலையகத்திலே மத மாற்றத்தை செய்வதற்கு பிள்ளைகள் இல்லாமல் போயிட்டது எனவேதான் இதை இழுத்து மூடி அந்த பிள்ளைகளை அங்கே அனுப்புகின்ற ஒரு கைங்கரியத்தை வெற்றிகரமாக செய்திருக்கின்றார் இதைவிட நாங்கள் வேறு எதையும் இங்கே சொல்லுவதற்கில்லை அவர் ஒரு நீதிமானாக இருந்திருந்தால் நேர்மையான அதிகாரியாக இருந்திருந்தால் ஏனைய இல்லங்கள் தோறும் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்க வேண்டும் ஏன் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்தி இவ்வளவு செய்தார் என்பது எங்களுக்கு புரியாத முதலில் நன்றாக தெரியும் அவர் எங்கே நிற்கிறார் என்ன மாதிரி பணி செய்கின்றார் என்ன மாதிரி வடமாகாண மக்களுக்கு சேவை செய்கின்றார் என்பது அவருடைய கடந்த கால வரலாறு எங்களுக்கு தெரியும் இவர் இளவாறு கவர்மெண்டிலே ஆசிரியாக இருக்கின்ற பொழுது அந்த கவர்மெண்டில் இருக்கிற ஹோஸ்டல் பிள்ளைகள் இவ்வளவு சித்திரவதப்பட்டார்கள் இவ்வளவு பாலியல் சேட்ட வீட்டார்கள் அப்போ இவர் எங்கு ஆசிரியா இருந்து கொண்டு என்ன நடவடிக்கை எடுத்தார் இப்பொழுது எந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டும் இல்லாத ஒரு இல்லத்தை இழுத்து மூடுவதன் பின்னணி என்ன செய்து இந்து மக்கள் எல்லோரும் இதனை விளங்கிக் கொள்ள வேண்டும் எங்களுக்கு எதிராக அதாவது சைவர்களுக்கு எதிராக நன்கு திட்டமிட்டு புறமதத்திரவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அநீதியை நிச்சயமாக எல்லோரும் ஒன்றிணைந்து தட்டி கேட்க வேண்டும் அது மட்டுமல்ல ஆறு திருமுகன் ஐயா எந்த ஒரு அச்சுறுத்தலையோ அல்லது எந்த ஒரு நெருக்கடிகளையோ கருத்தில் கொள்ளாது தொடர்ந்து அவர் தன்னுடைய அறப்பணியிலே தர்ம பணியிலே முன்னேற வேண்டும் அவர்களுக்கு நாங்கள் பக்கபலமாக துணையாக நிற்போம் என்று கூறி என்னுடைய கருத்தினை நிறைவு செய்து கொள்ளுதான் புதியன் பத்திரிகையில் சொல்லப்பட்ட செய்தி வந்து அந்த செய்தியை அடிப்படையாக கொண்டுதான் நான் இப்பொழுது கருத்து சொன்ன நான் அதாவது ஊடகமா ஊடக தர்மத்தின்படி சிந்திக்கின்ற பொழுது ஊடக தர்மத்துக்கு புறம்பாகத்தான் அந்த வேலை நடந்திருக்கின்றது உண்மையிலேயே ஒரு ஊடகம் என்று சொன்னால் அந்த ஊடகம் நடுநிலையோடு செயற்பட வேண்டும் அதை சொல்லப்பட்டிருக்கின்ற முடியம் எந்த அளவுக்கு உண்மை என்பதை ஆராய்ந்திருக்க வேண்டும் ஆராய்ந்து அறிந்து ஆறுதலாக அதை பற்றி பரிசீலித்திருக்க வேண்டும் இந்த ஊடகத்தாரிடம் நான் கேட்க விரும்புகின்ற ஒன்று என்னவென்று சொன்னால் ஆளுநருடன் முறைப்பாட்டுக்கு ஒரு தெளிப்படுத்தியம் செய்து அறிக்கை தயாரித்த அந்த அறிக்கை உங்களுக்கு கிடைத்ததா அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விவரங்கள் என்ன அந்த சொல்லப்பட்ட விவரங்கள் உண்மையா உண்மையா பொய்யா என்று அறியாமல் எழுந்தமானமாக அந்த ஊடக செய்தி செய்யப்பட்டிருக்கிறது உண்மையிலே அந்த ஊடக தர்மத்துக்கு அப்பாலே தன்னுடைய சுய லாபங்களுக்கு அதாவது தன்னுடைய சுய வெறுப்பு பொருட்களுக்கு ஏற்ற தன்னுடைய பத்திர புத்தியை காட்டு முகமாக இந்த பத்திரியை செயற்பட்டு இந்த பத்திரியையும் நாங்கள் இந்த இடத்தில் கண்டிக்க வேண்டியவராக இருக்கின்றோம் அதே போல் அலு ரம்யாருடைய செயற்பாடுகளை நாங்கள் மிகவும் மிக கடுமையாக கண்டிக்கின்றோம் நன்றி பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஜாழ்ப்பாணத்தை பொருத்தப்பட்டிருக்கின்றோம் சைவத்தையும் தமிழையும் காப்பாற்றி ஆர்மோனாவலர் வழியிலே நின்று நம்முடைய தமிழ் மேம்பாட்டை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம் சைவமும் தமிழும் வெவ்வேறு வகையான பார்வைக்கு உள்ளாகி அது தன்னுடைய நிலையை இழந்து கொண்டு போகிற ஒரு துப்பாக்கிய நிலையை நாங்கள் பார்த்து அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே சைவத்தையும் தமிழையும் பாதுகாத்து அதற்கான சில அர்ணரைச் செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தம்பி ஆர் திருமுருகன் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டை பொறுத்த மட்டில் விசாரிக்கப்பட்டு செய்தியாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து ஏனென்றால் சாதாரணமாக இங்கே போதை வஸ்துக்கள் போன்ற பல செயற்பாடுகளில் ஈடுகிறவர்களை பிடித்து கூட அவருடைய பேரை எந்த பத்திரிகையும் வெளியிடுவது கிடையாது அந்த பேரை இறுக்கடிப்பு செய்து விடுவார்கள் ஆனால் இந்த பேரை மட்டும் வேண்டுமென்றே ஒரு தலைப்புக்குள்ளாக்கி இருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் ஏனென்றால் அது உண்மை போய் என்பது சட்டப்படியான விசாரணைகளுக்கு பிறகு வர வேண்டிய ஒரு விடயம் எங்களிடத்திலே இருக்கின்ற அமைப்புகளை குலைக்கிற வகையிலே நடக்கின்ற செயல்பாடுகளையும் சைவ சமயத்தின் மீது எறியப்படுகிற கல்லையும் பார்த்துக்கொண்டிருக்க கொண்டிருக்க முடியாது என்பதுதான் உண்மையான நிலப்பாடு என்று நான் கருத்து பத்திரிகை செய்தி வெளியிட்டதற்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பு கட்சிகள் தெரிஞ்சவர்கள் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய அந்த விடை உண்மையா தனிப்பட்ட நபர்களுக்கு இடையில உள்ள பிரச்சனைகளை ஒரு பொழுதுமே ஊடகங்கள் பெருசாக்க கூடாது ஊடகங்கள் நிறைய பொறுப்பு கூடியவை நேற்றைய தினம் நான் இந்த பத்திரிகையில யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்ற பத்திரிகைகள் எல்லாவற்றையும் எடுத்து பாக்குற பொழுது எந்த ஒரு பத்திரிகை ஒரு பத்திரிகையை தவிர மற்ற எந்த ஒரு பத்திரிகையும் பேர் குறிப்பிட்டு செய்தியை வழியிருக்க வேண்டும் அந்த பத்திரிகைகளே தெல்லிப்பொழை அப்படியான ஒரு சில செய்திகளைத்தான் தான் வந்தாரே தவிர ஒருவருடைய பேரை குறிப்பிட்டு அதுவும் மோப்பு பக்கத்திலே முன்பக்கத்திலே ரெட்டை கலரில் அடித்து அதை போட்ட ஒரு செய்தியை நான் ஒரே ஒரு பத்திரிகையை தான் பார்த்தேன் அதுக்கு என்ன தேவை இருந்தது என்பது எனக்கு தெரியவில்லை இந்த பத்திரிகைகள் பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றக்கூடிய வகையிலே நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் வணக்கம் சொல்லுங்க என்னத்துக்காக இங்கே நீங்கள் வந்துக்கிறீங்க இன்றைக்கு வந்து யாழ் மாவட்டத்திலே சைவ அமைப்புக்கள் சைவத்தை சமயத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பாக ஆறு திருமணால் உருவாக்கப்பட்ட சுகபூமி நிலையங்கள் வந்து மிக எழுச்சிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன அவற்றை மலுங்கடிக்கின்ற நோக்கமாக சில விஷமிகள் தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் யார் அந்த விஷமிகள் அது ஆறு திருமண வளர்ச்சியிலே இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வளமையான குணங்களே பார்த்தால் தெரியும் ஒருவருடைய வளர்ச்சியல் எரிச்சல் எரித்தல் படுகின்ற புறமைப்படுகின்றவர்கள் அவருடன் சேர்ந்து ஒரு காலத்தில் இயங்கியவர் சிறிய நன்மைகளுக்காகவே தான் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே இந்த சிவபூமி என்ற அறக்கட்டளை நிலையத்திற்கு ஒரு சேறு பூச வேண்டும் என்கின்ற நிலைய ஒரு நோக்கமாகவே தான் இவ்வாறான செய்திகளை பரப்பி மக்கள் மத்தியிலிருந்து சிவபூமியினுடைய அந்த அந்த தன்மையை இந்துக்கள் மனங்களிலிருந்து குறிப்பாக வடக்கு கிழக்கு வாழ் மக்களுடைய தமிழ் மக்களுடைய மனங்களிலே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது இப்போது சிவபூமி என்கின்ற ஒரு அமைப்பைத்தான் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இயங்குகின்ற அந்த அமைப்பை சீர்குலைக்கின்ற நோக்காகத்தான் இது நாங்கள் பார்க்கின்றோம் அந்த பத்திரிகை சொல்வது தாங்க தான் தமிழ் தேசிய மக்களுடைய உண்மை என்ற குரல் என்று சொல்லுவோம் ஒரு ஒரு காலத்திலே அந்த தமிழ் தேசிய மக்களுடைய குரல் என்கின்ற பெயரில் அந்த பத்திரிகைகள் இயங்கியது என்ற உண்மைதான் இன்றும் அதே பேரளி தவிர அந்த நோக்கத்திலிருந்து அந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் விலர்த்தப்பட்டு அவர்களது லாப நோக்கமாக லாப சிந்தனையுடன் செயற்படுகின்ற ஒரு வியாபார அமைப்புகளாகத்தான் தமிழ் மக்கள் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்களே வழிய தமிழ் மக்களுடைய உண்மையான நெஞ்சங்களை தொட்டு செல்கின்ற அமைப்பாக இப்போ அந்த அமைப்புகள் இவையும் இல்லை அவருடைய பதிலோட வீழ்ச்சியால் அவருடைய அதில் பார்க்கவே உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும் அவர் தன்னை ஊடக பொருளையே தான் தேர்தலில் எல்லாம் காட்டிக்கின்றார் அப்படி சீர்தான் விடுவாரா ஊக போராளியாக காட்டிக்கொண்டு காட்டி உங்களுக்கே விளங்குகின்றது காட்டிக் கொள்ளுறேன் தவிர்கார பதாக அரைவாசி தேர்தல் அடித்தவர்கள் கூட இப்பொழுது அவர்களுக்கு அந்த நேரத்திலே கட்டுரைகளை எழுதி அவர்கள் பலர் வந்து இப்பொழுது தாங்கள் பிள்ளைகளை உணர்ந்து கூட எங்களுடன் கதைக்கின்ற பொழுது தாங்கள் அந்த நேரத்திலே சிறு வயதிலேயே செயற்பட்டு விட்டோம் அவ்வாறு இப்போ அதை எழுதிய கட்டுரை எழுதின பலர் உதாரணமாக வித்யாரதன் அவர்களை கூட அவருடைய இந்த பெயரை நிகழ்த்தி நிமித்தி நிமித்தி நிமித்திலே மிக முக்கியமான பங்கு வகித்தவர் வித்யாரதன் அவர் கூட இப்போ அங்கே அந்த பத்திரிகைகள் இல்லை முக்கியமாக அந்த பத்திரிகையை தமிழர்கள் தேடி வந்து வாசிக்கின்ற நிலப்பாடாக இருந்த காலை எழுந்ததுமே பத்திரிகையை பார்க்கின்றால ஒரே ஒரு பத்திரிகையாக தான் இருந்தது அந்த இதை முழுமையாக மாற்றப்பட்டு உள்ளது அப்ப இதுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது இதுக்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை நாங்கள் அதைத்தான் இவருடைய வளர்ச்சிகள் பொறாமை அனைத்து மக்களுமே இப்பொழுது அரசியல் கட்சிகளை நம்புவதை காட்டிலும் ஆறு திருமுருகன் அவர்களும் அவர்களது அமைப்புகளுமே நாடுகின்றனர் பலம்பெர் தமிழர்கள் இருக்கின்றவர்கள் சொத்துக்களை கூட முழுமையாக எழுதி வைக்கின்ற நிலைமை இருக்கின்றது ஒரு அரசியல் கட்சியோ தமிழ் மக்களை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இருக்கின்றன என்று கூறுகின்ற எவருக்குமே தமது சொத்துக்களை எழுதி வைக்கின்ற நிலையிலே இல்லை ஆனால் ஆறு திருமுருகன் அவர்களுடைய என்று பெயரை கேட்டதுமே எந்த மக்களையும் நம்பிக்கையாக சொல்லி தனது சொத்துக்கள் தூராக தனது பிள்ளைக்கு எழுதி வைக்காத சொத்துக்களை கூட அவருடைய அந்த அறக்கட்டளை நிலையங்களுக்கு எழுதி வைத்துக் கொள்கின்றார் என்று சொன்னால் அளவுக்கு ஆக்கிரோஷியமாக உண்மையான நெஞ்சிலே எந்த ஒரு பற்றும் இல்லாமல் பணப்பற்று இல்லாமல் மதப்பற்றோடையும் தமது இனப்பற்றோடையும் செய்யலுக்கு சேறுபூசுகின்ற நடவடிக்கையாக தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம்